அபுல் ஹசன் ஹர்கான் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க ஒரு நாள் பயான் பேசிகிட்டு இருக்கும்போது, அபா யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹுவை பார்த்துருக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். அவங்க முகத்தை பார்த்தாலே உள்ளங்களில் ஒருவித ஈமானிய துடிப்பு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவுலியாக்கள்னா இறைநேசர்கள்னா அப்படி தானங்க. இறைநேசர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அடையாளம் என்ன? அல்லதீன இதா ருஉ சுக்கிரல்லாஹ், அவங்கள பார்த்தா அல்லாஹ்வுடைய நினப்பு வந்துருங்கிறாங்க. அபா யசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹை பற்றி சொன்ன வார்த்தை, அவங்கள பார்த்தா ஈமானுடைய துடிப்பு வரும் இதயத்தில் அப்படின்னா. ஒரு வஹாபி ஒருத்தன் இருந்தான். அவன் எழுந்திருச்சு, ரசூலுல்லாஹுவை பார்த்த அபூஜஹலுக்கே ஒன்றும் வரலை, அபா யசீதுல் பிஸ்தாமியை பார்த்தா வந்துருமான்னு அவன் கேட்டான். இப்படி நசீபு கெட்டவன் சில பேர் இருப்பாங்க இல்லையா?